மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
BSS மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம். பிரபல தொழிலதிபர் gautam adani மீது அமெரிக்க செக்யூரிட்டி கவுன்சிலில் ஊழல் புகார்களை முன்வைத்துள்ளது. சூரிய ஒளி மின்சக்தி திட்டத்தில் முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாகவும் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் gautam adani மீது குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டுள்ளன. adani, அவரது உறவினர் சாகர் adani உள்ளிட்ட 7 பேர் மீது சுமார் 265 மில்லியன் டாலர்களை இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக வழங்க ஒப்புக்கொண்டதாக அந்த ஆணையம் தெரிவித்துள்ளது. அதாவது இந்திய மதிப்பீட்டின்படி சுமார் 2100 கோடி ரூபாய் முறைகேட்டில் அவர் ஈடுபட்டதாக புகார்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 20 ஆண்டுகளில் $2 பில்லியன் லாபம் ஈட்டும் ஒப்பந்தத்தை அவர்கள் பெற முடியும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஊழல் புகாரை அடுத்து அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து நியூயார்க் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து adani குழுமம் எந்தவித விளக்கத்தையும் இதுவரை தரவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி குளிர்கால கூட்டத்தொடரில் இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதால் கடந்த ஒரு வாரமாக இரு அவைகளும் முடங்கின. இந்த நிலையில் 3ஆம் தேதி காலை நாடாளுமன்றம் கூடியதும் எதிர்க்கட்சித் தலைவர் Rahul gandhi தலைமையில் இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். அதில் பிரியங்கா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் எம்பிக்களும், trichy siva, கனிமொழி உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் மற்றும் RJD, Shiv Sena, இடதுசாரிகள் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி எம்பிக்களும் பங்கேற்று பிரதமர் மோடிக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து Rahul gandhi தனது பேஸ்புக் பதிவில், நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தி மோடியிடம் சில கேள்விகளை கேட்கிறோம். அதானியின் பல கோடி பணம் மூலம் பலன் அடைந்தது யார்? இந்த விஷயத்தில் பிரதமர் மோடியின் மௌனம் பல விஷயங்களை மிக தெளிவாக புரிய வைக்கிறது என பதிவிட்டுள்ளார். தொடர்ந்து திமுக எம்பி trichy siva பேசுகையில், நாடாளுமன்றத்தில் நாட்டின் முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிப்பதற்கு மத்திய அரசு எதிர்க்கட்சிகளை அனுமதிப்பதில்லை. அவர்கள் ஏதோ எதிர்க்கட்சி தலைவர்கள் தான் நாடாளுமன்றத்தை நடக்க விடாமல் குந்தகம் விளைவிப்பதாக வெளியில் செய்தி பரப்புகிறார்கள். பிரதமரே எதிர்க்கட்சிகள் தான் அவையை நடக்க விடாமல் செய்வதாக கூறுகிறார். உண்மை அதுவல்ல. நாட்டில் கொழுந்து விட்டு எரிக்கிற பிரச்சனைகளை ஒருபோதும் நாடாளுமன்றத்தில் பேசப்படுவதில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகளை மட்டும் விரல் நீட்டி குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கிறார்கள் என பாஜக அரசை விமர்சித்தார். அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி எம்பிக்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட trichy siva Adani குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும் என தமிழில் கோஷம் எழுப்பினார். இதை பார்த்து Rahul gandhi உள்ளிட்ட வட இந்திய எம்பிக்கள் திருச்சி சிவாவை பின்தொடர்ந்து தமிழ் மொழியிலேயே கண்டன கோஷங்களை எழுப்பினர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது.
Adani பற்றி வேண்டும் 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 விவாதம் வேண்டும் வேண்டும் வேண்டும். Adani பற்றி விவாதம் வேண்டும் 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 விவாதம் வேண்டும் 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 விவாதம் வேண்டும். Down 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 authoritarianism down down, authoritarian down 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 down, authoritarian down down. வேண்டும் வேண்டும் விவாதம் வேண்டும் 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 விவாதம் வேண்டும் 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 விவாதம் வேண்டும் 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 விவாதம் வேண்டும் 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 வேண்டும். Down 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 down.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.